ராமேஸ்வரம் அக்னி தீர்த்த கடலில் பாதாள சாக்கடை கழிவுநீர் பெருக்கெடுத்து ஓடி கடலில் கலந்ததால் நீராடிய பக்தர்கள் உடல் அரிப்பு ஏற்பட்டு வெளியேறினர். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தில் ராமநாத சுவாமி கோவில் தீர்த்தமூர்த்தி ஸ்தலம் காசிக்கு அடுத்தபடியாக உள்ள சிவன் கோவில். இந்துக்களின் பெரும் நம்பிக்கையான இக்கோவிலுக்கு பல்வேறு மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளில் இருந்தும் ஆண்டுக்கு 2 கோடிக்கும் மேற்பட்ட பக்தர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். இக்கோவிலில் முதல் தீர்த்தம் அக்னி தீர்த்தம். இங்கு நீராடிய பின்னர் ராமநாத சுவாமி கோவிலில் உள்ள 22 தீர்த்த கிணறுகளில் நீராடி சுவாமி தரிசனம் செய்வது வழக்கம். அக்னி தீர்த்தத்தில் நாள்தோறும் குறைந்தது 5000 முதல் 10,000 வரை பக்தர்கள் நீராடுகின்றனர். மேலும் அமாவாசை நாட்கள் மற்றும் திருவிழா மற்றும் விடுமுறை நாட்களில் 50,000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் நீராடுகின்றனர். அக்னி தீர்த்த கடற்கரையொட்டி 100க்கும் மேற்பட்ட தனியார் விடுதிகள் உள்ளது. இதிலிருந்து வெளியேறும் கழிவுகள் அக்னி தீர்த்த கடலில் கலந்து சுகாதார சீர்கேடு ஏற்பட்டது. அதனை தடுக்கும் வகையில் அக்னி தீர்த்த கடலில் தூய்மையை பராமரிக்கும் வகையில் கழிவுநீர் கலப்பதை தடுக்கும் வகையிலும் 50 கோடி மதிப்பீட்டில் பாதாள சாக்கடை திட்டம் தொடங்கப்பட்டு தற்போது பணிகள் நிறைவடைந்து பயன்பாட்டில் இருந்து வருகின்றது. மேலும் அக்னி தீர்த்த கடற்கரையை ஒட்டியுள்ள தனியார் விடுதிகள் பெரும்பாலானவை பாதாள சாக்கடை இணைப்பு பெறாமல் இருந்து வருகின்றது. இரவு மற்றும் அதிகாலை நேரத்தில் தனியார் விடுதியினர் தங்கள் பயன்படுத்தும் கழிவு நீர்களை மோட்டார் மூலம் பாதாள சாக்கடை தொட்டி கழிவு நீர் வெளியேற்றுகின்றனர். இதனை நகராட்சி அதிகாரிகள் கண்டுகொள்ளவில்லை என கூறப்படுகின்றது. இந்த நிலையில் திடீரென அக்னி தீர்த்த கடற்கரை பகுதியில் உள்ள பாதாள சாக்கடை குழாயிலிருந்து வெளியேறிய கழிவுநீர் அந்த பகுதியில் குளம் போல தேங்கியதுடன் பெருக்கெடுத்து ஓடி அக்னி தீர்த்த கடலில் கலந்தது. அந்த நேரத்தில் நீராடி கொண்டிருந்த பக்தர்கள் துர்நாற்றம் வீசியதுடன் உடல் அரிப்பு ஏற்பட்டு அங்கிருந்து வெளியேறினர். மேலும் அந்த பகுதியில் சென்ற பக்தர்கள் முகத்தை துணியால் மூடிக்கொண்டும் கடந்து செல்லும் நிலையும் காணப்பட்டது. பலாயிரம் செலவு செய்து புண்ணியம் தேட வந்த பக்தர்கள் கழிவுநீர் சாக்கடையில் குளிக்கும் நிலையால் வேதனையடைந்தனர். அக்னி தீர்த்த கடல் பகுதியை தூய்மையாக வைத்துக் கொள்ள தமிழ்நாடு அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தனர்.